ஓஹோ, அம்மணி படிக்கிற புக்கே அப்படித்தானா? vijay trisha மேட்டரில் சிக்கிய புது விவகாரம். தமிழ் திரையுலகின் டாப் ஹீரோக்களில் ஒருவராக உள்ள vijay தற்போது கோட் திரைப்படத்தில் நடித்து முடித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து ஹச் வினோத் இயக்கத்தில் vijay தனது கடைசி படத்தில் நடிப்பார் என்று கூறப்படுகிறது. அதற்கு பிறகு முழுமையாக அரசியல் பணிகளில் vijay ஈடுபட உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இப்படி தொடர்ச்சியாக சினிமாவில் தனது பயணத்தை முடித்துக் கொண்டு அரசியல் பக்கம் தனது பயணத்தை ஆரம்பிக்க உள்ள vijay சமீபத்தில் அவர் குறித்த செய்திகள் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி வருகிறது. அதாவது சினிமாவில் வெளியாகும் படங்களில் நடிக்கும் சில ரீல் ஜோடிகள் சில நேரங்களில் மக்கள் மனதில் அதிகம் இடம் பிடித்துவிடும். அதனால் அந்த ஜோடியை பிரித்து வேறு எங்கும் பார்த்தால் கூட அவர்கள் மனது ஏற்றுக்கொள்ளாது. அந்த வகையில் அனைவரது மனதையும் கவர்ந்த ஒரு ரீல் ஜோடியாக வலம் வருபவர்கள் vijay trisha. ஏனென்றால் இவர்கள் இருவரும் பல ஆண்டுகளாக தமிழ் சினிமாவில் நடித்து வருகின்றனர். மேலும் அஜித்துடன் சேர்ந்து trisha பல படங்களில் நடித்த பிறகே விஜயுடன் சேர்ந்து நடிக்க தொடங்கினார். அந்த வகையில் இவர்கள் இருவரும் சேர்ந்து நடித்த முதல் படம் கில்லி. அதற்கு பிறகு ஆதி, குருவி மற்றும் திருப்பாச்சி என தொடர்ச்சியாக 4 படங்களில் இருவரும் சேர்ந்து நடித்த இவர்களது கெமிஸ்ட்ரி தாறுமாறாக அமைந்துவிட பலருக்கும் இந்த ஜோடியை பிடித்துவிட்டது. ஆனால் தற்போது இந்த ரீல் ஜோடி ரியல் ஜோடியாக இருக்குமோ என்ற வகையிலான விமர்சனங்களும் அதை உறுதிப்படுத்தும் வகையிலான புகைப்படங்களும் சமூக வலைதளங்களில் உலா வருகிறது. அதாவது ஏற்கனவே லியோ திரைப்படத்தின் மூலம் மீண்டும் இந்த ஜோடி இணைந்த போது அந்த படத்திலும் இருவரது கெமிஸ்ட்ரி மேலும் பக்காவாக அமைந்துவிட அந்த படத்தில் இருவருக்கும் லிப்லாக் சீனும் அமைக்கப்பட்டது. அதே போன்று அந்த படம் எடுக்கும் பொழுது லியோ திரைப்படத்தின் குழுவினர் அனைவருமே 2 மாதம் அந்த பகுதியிலேயே தங்கியதாகவும், அப்போது vijay trisha இருவரும் அடிக்கடி அவுட்டிங் சென்று வந்ததாகவும் அப்போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் தான் தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகிறது என்றும் கூறப்படுகிறது. அதற்கேற்றாற்போல் சமீபத்தில் முடிந்த விஜயின் 50வது பிறந்த நாளுக்கு trisha ஒரு மாடர்ன் உடையில் விஜயுடன் வெளியே செல்லும் போட்டோ ஒன்றை பதிவிட்டு பிறந்த நாள் வாழ்த்து கூறியிருந்தார். இது சமூக வலைதளம் மட்டுமின்றி சினிமா வட்டாரங்களிலும் புகைச்சலை ஏற்படுத்தியது. ஏனென்றால் ஏற்கனவே vijay தற்போது படம் மற்றும் அரசியல் என இரண்டிலும் பிஸியாக இருக்கிறார். அவர் வீட்டிற்கு செல்வதாக கூட தெரியவில்லை. மேலும் சங்கீதாவும் தற்போது விஜயுடன் ஏற்பட்ட மனஸ்தாபத்தால் லண்டனுக்கு சென்று விட்டதாகவும் இருவரும் விவாகரத்து விரைவில் பெறலாம் என்ற வகையிலான விமர்சனங்கள் எழுந்து வருகிறது. இப்படி இருக்கும் போது இருவரது பிரிவுக்கும் trisha தான் காரணம் என்ற ஒரு பேச்சும் அடிபடுகிறது. இந்த நிலையில் vijay trisha குறித்த புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாக trishaவின் பிறந்த நாள் வாழ்த்து எரியும் தீயில் எண்ணெய் ஊற்றியது போல் மாறிவிட்டது. இதனை அடுத்து தற்போது trisha தனது சமூக வலைதள பக்கத்தில் விரும்பி படிக்கின்ற புத்தகங்களின் பெயர்களை வெளியிட்டிருக்கிறார். அதில் the third wife என்ற லிசா ஜெவல்ஸின் புத்தகமும் இடம்பெற்றிருக்கிறது. இது பலரது கண்ணையும் உறுத்தியதோடு, ஓ தலைவி இப்படியெல்லாம் புத்தகம் படிக்கிறாங்களா, அப்போ எழுந்த சர்ச்சைக்கும் அதுக்கும் சம்பந்தம் இருக்கும் போலேயே என பல கமெண்டுகளை நெட்டிசன்கள் பதிவிட்டு வருகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.